Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கான விஷயங்கள் என்னென்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன், அது ரொம்பவே மெயினான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாடிக்கு தேவையான ரிலாக்ஸேஷன். இது எல்லாமே யோகாசனம் பண்றதுனால நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ப முடியுதா? எஸ். சோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன ஆசனம் பார்க்க போறோம், அதுக்கு என்ன பெனிஃபிட் சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிருத்த கிரௌஞ்சாசனா. பரிவிருத்தனா ட்விஸ்டிங், கிரௌஞ்சாசனா ஹீரோன் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு கால், நம்ம இப்போ பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கால்கள் ரொம்ப நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிரேனுன்னு சொல்லுவாங்க, கொக்கு சொல்லுவாங்களே, அந்த கால்கள்லாம் நீளமாக இருக்கும். அந்த மாதிரி பேர்டோட கால்கள் மாதிரி இது மாதிரி வைக்கிறதுனால இந்த மாதிரி பேர் வந்து வந்திருக்கு, ஹீரோன் போஸ் அல்லது வந்து கிரௌஞ்சாசனா வந்து சொல்கிறாங்க. அதுலேயே வந்து ட்விஸ்டிங் பண்ணுறதுனால பரிவிருத்த கிரௌஞ்சாசனா. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துடலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று. இப்போ கால்கள் வந்து இப்படி சுக்காசனால வச்சுக்கோங்க. ஒரு கால் மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் மட்டும் இப்படி மடக்கிடலாம். மடச்சிட்டு மடிச்சுட்டு உங்களோட கைகளில் வந்து இந்த கால் பாதத்தில் வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பெருவிரலை பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட கொலுசு போகிற இடத்த பிடிச்சிக்கலாம். ஆனால் பிடிக்கும் போது இப்படி பின்னோக்கி வச்சு பிடிக்கணும். இப்படி இல்லை, இப்படி வச்சு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தூக்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த கால் பாதத்தை வந்து இப்படி பிடிச்சிக்கிறேன். கைகளெல்லாம் கோத்துட்டு இப்படி பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். கால் வந்து வழுக்கி விழாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்படி நல்லா இப்படி கை வந்து இப்படி கோத்துக்கிறோம். இப்போது அப்படியே வச்சு கால்கள் வந்து மேல் நோக்கி வந்து இப்படி தூக்குறோம். தூக்கும் போது இந்த முட்டி வந்து மடியக்கூடாது. மடியாமல் நேராக இருக்கிற மாதிரி வைங்க. அப்போ தான் இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி நேராக வைங்க. ஒன், முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. Two, three, four, five, six, seven, eight, nine, ten. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உங்களால் முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சால் கைகள் வந்து இப்படி மடக்கிக்கலாம். மடக்கிட்டு இந்த காலை உங்களால் எவ்வளோ தூரம் இப்படி முகத்துக்கிட்ட கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போய்க்கோங்க. நெற்றி பகுதியை வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி வைக்கலாம். முடிஞ்சா வைங்க, இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கிறதுக்காக சொல்கிறேன். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். ஒரு கால் மடிச்சுக்கோங்க, ஒரு கால் இப்படி வச்சுக்கோங்க. கைகள் கோத்து வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அப்படியே வந்து நேராக கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ அப்படியே வந்து ஒரே நேரத்தில் வந்து வச்சு ஸ்ட்ரெச் பண்ண முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கீழே வச்சு அப்படியே பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது. இப்போ இந்த அளவுக்கு தான் வருது. உங்களுக்கு முட்டி வந்து இப்படி மடங்குதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும், முட்டி வந்து நேராகிடும். இப்படி வச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. இப்போது முடிஞ்சால் கொண்டு வாங்க. இது பண்ண வரலன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த முதல்ல பயிற்சி பண்ணலாம், இதுலேயே வந்து நீங்கள் கூட இருக்கலாம், தப்பில்லை. முடிஞ்சிச்சுன்னா பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பொறுமையாக காலை மடித்து கொண்டு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது பயிற்சி ஆசனம் இரண்டு பண்ணிடலாம். சூரிய ஏந்திர ஆசனம். இப்போ நம்ம பண்ணோம்ல பயிற்சி ஒன்று பண்ணோம் இல்லையா, கால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதே மாதிரி தான் கொஞ்சம் பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட வரும். அதே மாதிரி கால் வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஒரு காலில் வலது காலை இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. இப்போது வலது கையை எல்போ வந்து இது உள்ளே விட்டுட்டு இப்படி எடுக்க போகிறோம். எடுத்து கை வந்து இப்படி கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடது கையை வச்சு இந்த காலை இந்த பக்கமாக பிடிக்கணும். இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்கள் தலையை தாண்டி இந்த காலை வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். பண்ணும் போது என்ன பண்ணணும்னா உங்களோட உடம்பை வந்து கொஞ்சம் இந்த பக்கம் நீங்கள் சைடில் கொண்டு வந்தாதான் இந்த கால் கொஞ்சம் மேலே வரும். இப்போ இந்த அளவுக்கு தான் வருதுன்னா பரவாயில்ல, ஓரளவுக்கு இப்படி தான் வருதுன்னா ஓகே. கொஞ்சம் முயற்சிலாம் பண்ணிங்கன்னா வந்துடும். உடம்ப நல்லா இப்படி தள்ளிட்டு உங்கள் தோள்பட்டைக்கு பின்னாடி, அதாவது இந்த தோள்பட்டைக்கு பின்னாடி இந்த கால் வந்து வரணும். இந்த கைகள் நல்லா நீங்கள் கீழே வச்சு அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். கொண்டு வரலாம், கால் நேராக கொண்டு வரலாம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். வருதோ வரலையோ நீங்கள் வந்து இடது பக்கமும் பண்ணிடுங்க. இடது பக்கம்னா ஒரு சைடு. சில பேருக்கு வந்து இடது பக்கம் வந்து நல்லா வந்துடும், கால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். வலது பக்கம் வராது. சில பேருக்கு வலது பக்கம் நல்லா வந்துடும், இடது பக்கம் வராது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் செஞ்சிடுங்க. இப்படி உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கிறோம். நல்லா கொஞ்சம் கை பக்கத்தில் தள்ளி வச்சுக்கோங்க. இந்த உடம்ப வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளணும். தள்ளிட்டிங்கன்னா இப்படி நேராக வந்துடும். One two three four five six seven eight nine ten.
ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவிருத்த கிரௌஞ்சாசனா. ஒரு காலை மடக்கி வச்சுக்கோங்க. வஜ்ராசனா மாதிரி காலை வைக்கணும். ஆனால் அது மேலே வந்து உட்காரக்கூடாது. சைடில் இப்படி வச்சுக்கோங்க. ஒரு காலை வந்து இப்படி வச்சு நல்லா தூக்கிடுங்க. பயிற்சி ஆசனால பண்ண மாதிரி இப்படி நல்லா தூக்கிடுங்க. இப்போது இடது கால் வந்து நம்ம மேலே தூக்கியிருக்கோம். முடிஞ்சால் வந்து இந்த வலது காலோட குதிக்காலை வந்து பிடிங்க. இல்லைன்னா பரவாயில்ல, கை இந்த அளவுக்கு தான் வருதுனாலும் இப்படி இருந்தாலும் ஓகே தான். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பி இந்த பக்கம் பாருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கையை எடுத்துருங்க. இந்த காலை வந்து பொறுமையாக வந்து இந்த கீழே வச்சிருங்க. இந்த காலையும் தளர்த்திடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிடலாம். இப்போ இந்த காலை மடக்கிட்டு மேலே தூக்கிடலாம். பொறுமையாக அப்படி வந்து மேலே தூக்கிட்டோம். இப்போது வலது கால் வச்சிருக்கிறதுனால தூக்கியிருக்கிறதுனால வலது கையை One two three four five six seven eight nine ten தளர்த்திக்கலாம். கைகளை எடுத்துடலாம். இப்போ இடது காலையும் வந்து எடுத்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம இடது பக்கம் வலது பக்கம் பண்ணிட்டோம். இருந்தாலுமே வந்து உங்களுக்கு கால் தூக்கி இருக்கு, ஒரு கால் மடித்து வச்சுட்டு ஒரு கால் மேலே தூக்குனதுனால கால் கொஞ்சம் கால்கள் வந்து கொஞ்சம் வலிக்கும். அதனால நல்லா வந்து நீங்கள் இப்படி ஆட்டி விட்டுட்டீங்கனாலே நல்லா உங்களுக்கு சரியாயிடும். அப்படி இல்லைன்னா ரெண்டு கைகள் வச்சு இப்படி ஆட்டி விடலாம். உங்களுக்கு எப்படி பண்ணால் கரெக்டாக ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சிடலாம். ஒரு கால் மடித்து வச்சிருந்தனால இந்த கால் இந்த இடத்துல வந்து வலிக்க தான் செய்யும். அப்போ வந்து நீங்கள் இப்படி ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு கால்கள் நல்லா நேராக அப்படி வச்சு பண்ணணும். பண்ணும் போது இந்த முட்டி வந்து தூக்கக்கூடாது. அதை மாதிரி முட்டி லாக் பண்ணிவிட்டு இப்படி பண்ணிங்கன்னா சரியாயிடும். வலது பக்கமும் இடது பக்கமும். இது பரிவிருத்த கிரௌஞ்சாசனம்.
இதில் இந்த பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து செஞ்சால் மட்டும்தான் வந்து இந்த கால்கள் வந்து முழுமையாக வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இல்லைன்னா கால்கள் முட்டி வந்து மடங்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த ஸ்ட்ரெச்சஸ் நல்லா பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து நல்லாவே ஈஸியாக வந்துடும், முழுமையாக அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆம் ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சஸ் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வந்துடும். உங்கள் லெக்ஸுக்கு வந்து ரொம்பவே நல்லது, கால்களுக்கு ரொம்ப நல்லது, நல்லா நீட்டமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டங்கள் வந்து கால்களுக்கு வந்து நல்லாவே போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட முதுகு தண்டுக்கும் சரி, உங்களோட பின்பகுதிகள், அதாவது வந்து நம்ம பேக் சொல்கிறோம் இல்லையா, லோயர் பேக் சொல்கிறோம் இல்லையா, அதுக்குமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் பார்க்க பார்த்தீங்கன்னா நம்ம காலில் ஒரு கால் வந்து மடக்கி வைப்போம். வஜ்ராசனால மடக்கி வச்சுட்டு ஒரு காலை வந்து நீட்டுவோம். இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். இது வந்து இன்டர்மீடியேட் ஆசனான்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி பேசிக், இன்டர்மீடியேட், அட்வான்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி இது இன்டர்மீடியேட் ஆசனா தான். அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. அந்த மூட்டு வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, இப்போ வயசானவங்களை பார்த்தீங்கன்னா மூட்டு வலி கொஞ்சம்லாம் ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களாம் இந்த ஆசனம் வந்து கொஞ்சம் தவிர்த்திடலாம். ஏன்னா நம்ம தனியாக ஒரு கால் மட்டும் மடக்கிட்டு ஒரு கால் மட்டும் நம்ம நீட்ட போகிறோம். அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா வந்து செய்யணும். ஃபஸ்ட்டு இப்போ தான் யோகா செய்கிறேன், பிகினர்ஸாக இருக்கிறங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து வால் சப்போர்ட்டில் வாலில் வந்து நீங்கள் சாஞ்சிட்டு வந்து இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படியே மெருகேற்றிட்டே போனால் தான் வந்து இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய பயன் பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வயிற்றுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம நல்லா இதில் வந்து ட்விஸ்ட் பண்ணுறோம். ட்விஸ்ட் பண்ணும்போது உங்கள் மார்பு பகுதியும் வயிறும் வந்துமே நல்லாமே வயிறு முருங்கும், மார்பு பகுதி நல்லாவே விரிவடைஞ்சிரும். கழுத்துக்கள் வந்து நம்ம பின்பகுதியில் திருப்புவோம். ஸோ கழுத்துக்குமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. பார்வைக்கு, கண் கூர்மைக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதில் வந்து இப்போ எப்படி நம்ம மூட்டு பிரச்சனை இருக்கிறதுனால இது பண்ண வேணாம்னு சொன்னோம், அது மாதிரியே வந்து கழுத்து பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து ரொம்ப இந்த நெக் இன்ஜுரி வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அந்த என்ன சொல்லுவாங்கன்னா கழுத்துல வந்து பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு வந்து தேய்மானம்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து தலையை திருப்பாமல் கூட நீங்கள் இதை அப்படியே செய்யலாம், நேராக கூட வச்சுட்டு வந்து நீங்கள் செய்யலாம். அது அது மாதிரி நம்ம உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம், கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஆனால் ஆக்சுவல் போஸ்ட் இதுதான் வந்து நம்ம சொல்லிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து உங்கள் கம்ஃபர்ட் லெவலில் பார்த்து செய்யுங்க. இந்த ஆசிரமம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா எனக்கு கத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே இந்த செக்மெண்ட்ல நம்ம ரொம்ப ஈஸியா வந்துட்டு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இவர் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் how can we construct sentences, normal common expressions in English, in everyday English, எப்படி நம்ம வாக்கியங்களை அமைப்பது, ஆங்கிலத்தில் எப்படி அமைப்பது, எப்படி அதை பயன்படுத்துவது, பிரசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? இந்த பிரசன்ட் கண்டினியூஸ் அப்படிங்கிறது இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல், நீங்க பேசிட்டு இருக்கும்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி, நீங்க பார்த்து கொண்டிருக்கும் போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஆக்ஷன். பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க பேசிட்டே இருக்கீங்க, அந்த இடத்துல ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அந்த இடத்துல வேற ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க டிவி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஒருத்தங்க அப்படியே இந்த பக்கம் போயிட்டே இருக்காங்க, வேற ஒருத்தர் வேற ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அந்த மொமெண்ட்ல, அந்த நேரத்திலே, அந்த பொழுதிலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள், இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல ரெகுலரா நம்ம பார்க்கறோம். What is happening now, what is happening now, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன செயல் நடந்து கொண்டிருக்கிறது, அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு நம்ம கேட்கணும். வாட் இல்லையா, what what are what are you doing now அப்படின்னு கேட்டோம். நீ என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படிங்கிறதுக்கு what are you doing now. You வந்து ஆர் வந்துடும். இப்போ அவள் அப்படின்னு வரும்போது he, she, it, இது மூணும் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா he is present டென்ஸ்ல present tense, present continuous, present present டென்ஸ்ல எப்பவுமே பார்த்தீங்கன்னா he is, she is, it is. இதை கேள்வியா நீங்க மாற்றும் போது இந்த ஈஸ் முன்னாடி வந்துடும். கேள்வியா கேட்கும்போது இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ என்ன செஞ்சிட்டு இருக்கா, அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு நம்ம கேள்வியா மாற்றும் போது இந்த ஈஸ் அப்படிங்கிற இந்த சாதாரண இந்த குட்டி ஈஸ் இருக்கு இல்லையா, இந்த ஈஸ் எப்படி இருக்கு, ரொம்ப சின்னதா குட்டியா இருக்கு.
பெரிய வார்த்தையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண குட்டியூண்டு இருக்கக்கூடிய இந்த ஈஸ் அப்படிங்கிற இதை மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம், முன்னாடி கொண்டு வந்துருவோம். கேள்வி கேட்கும்போது, சரியா? கேள்வி வாக்கியமா மாற்றும் போது கேள்விக்குறி வந்துடுச்சு அப்படின்னாலே நம்ம இந்த ஈஸ் அப்படிங்கிறத முன்னாடி போட்டுருவோம். What is she? What is she? What is she? செய்து கொண்டிருக்கிறாள். செய்து கொண்டிருக்கிறதுக்கு என்ன பார்த்தோம்? Doing. What is she doing? What is she doing? அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? What is she doing? அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? What is she doing? What is she doing? இந்த கேள்வி கேட்கும்போது அப்படியே கொஞ்சம் அப்படியே அதை இன்டர்னேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்டர்னேஷன் அப்படிங்கிறத கொஞ்சம் அப்படியே நம்ம கேள்வியா இழுத்து சொல்லணும். கேள்வி கேட்கும்போது what is she doing? அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? What is she doing? What is she doing? What are you doing? What is he doing? What are they doing? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? What are they doing? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? What are you doing? இந்த இடத்துல அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? What is she doing? அவ்வளவுதான். எளிமையான முறையில நீங்க கத்துக்கலாம். வாட் என்ன, what is she doing? What is she doing? இப்போது அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்கலாம். வேணாம், ஆட் பண்ணிப்போமா? What is she doing now? இப்போது. What is she doing now? எப்பவுமே இப்படிதான் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவீங்க? எப்பவுமே அப்படிங்கிறதுக்கு என்ன வார்த்தையை நீங்க பயன்படுத்த போறீங்க? எப்பவுமே, எப்போதும், எப்படி? எப்போதும் அப்படிங்கிறதுக்கு என்ன வார்த்தை நீங்க பயன்படுத்துவீங்க? எப்படி நீங்க அதை கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன, என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் இன்ட்ரெஸ்டிங்கான பல ஃபேக்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பொதுவாக ஒரு டாகை வளர்த்தக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் அது மேலே எவ்வளோ பாசம் வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் தான் ஒரு டாக் உயிர் வாழும் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்படிப்பட்ட வரிசையில் ஒரு டாக், அதாவது ஆஸ்திரேலியன் கெட்டில் டாக் பார்த்தீங்கன்னா ப்ளூயி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாக் மட்டும் இருபத்தி ஒன்பது வருஷம் பல மாதங்கள் வாழ்ந்திருக்கு. அதை கேட்கும் போதே செம ஜாலியாக இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப அதிக அளவில் வாழ்ந்த நாய் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உலக அளவில் இந்த டாக் தான் அப்படின்னு சொல்றாங்க ரிஜிஸ்டர்டா. டாக்ஸ் எந்த அளவுக்கு எல்லாருக்குமே பிடிக்குமோ அதே மாதிரி பூனையை பிடிச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட வரிசையில் இந்த பூனையும் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் வாழ்ந்திருக்கு. கிரீமி பஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூனை மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசு அண்ட் மூணு நாட்கள் வாழ்ந்திருக்காம். ஸோ அதனால உலக அளவில் ரொம்ப அதிக நாட்கள் வாழ்ந்த பூனை அப்படின்ற வரிசையில இந்த கிரீம் பஃப் தான் முதலிடம். சன் ரைஸ் ஆகும் போதெல்லாம் சவுண்ட் வரும், என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா? எஸ், சன் ஒவ்வொரு தடவை உதிக்கும் போதும் சவுண்ட் வரும்னு சொல்றாங்க. ஆனால் அதை நம்மளால கேட்கவே முடியாது. Because of the pressure sun மேலே ஏறும் போது சவுண்ட் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி நம்மளால கேட்க முடியாது. ஏன்னா பல மைல்ஸ் தாண்டி இருக்கக்கூடிய அந்த சன், அந்த எர்த்துக்கும் சன்னுக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அதன் காரணமாக அதோடைய ரைசிங் சவுண்டை நம்மளால கேட்க முடியாது. பட் சன் எப்பப்பெல்லாம் ரைஸ் ஆகுதோ அப்பப்பெல்லாம் சவுண்ட் ஏற்படும் ப்ரெஷர் காரணமானு சொல்றாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்றத நம்ம டிட்டர்மைன் பண்றதே மேப்ஸை வச்சுதான். ஆனால் அந்த மேப்ஸ் எல்லாமே போலியானதும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய தப்பான மேப்ஸ் தான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா அந்த மேப்பை உருவாக்கும் போதே பல அசம்ஷனோட உருவாக்கியிருப்பாங்க. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் அவங்க டிராவல் பண்ணி போன வழியிலிருந்து உருவாக்கியிருப்பாங்க. அவங்க எப்படி டிராவல் பண்ணாங்களோ அப்படியே எழுதியிருப்பாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவங்க டிராவல் பண்ணதோ பல வருஷங்களுக்கு முன்னாடி. அப்போ இப்போ நிறைய இயற்கை சீற்றல் இவ்வளோ நடந்திருக்கும் இல்லையா, அப்போ அதே வழி இருக்கும்னு எப்படி நம்மளால நம்ப முடியும்? ஸோ அதனால இந்த மேப் எல்லாமே நிறைய போலியானதாகவும் இருக்கு. அண்ட் அவங்க அனுபவத்தில் எழுதின மேப் எல்லாமே எப்படி உண்மையாக முடியும்? வால் நட்சத்திரம், காமெட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போதே டக்குன்னு ஏதாவது வேண்டிக்கப்ப அது விஷிங் ஸ்டார் ஏதாவது கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதை தயவு செஞ்சு பக்கத்தில் போய் மோந்து மட்டும் பார்த்துறாதீங்க. என்ன காரணம்னா அது மோந்து பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் எப்படி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, சுட்ட முட்டை இருக்கும் இல்லையா, முட்டையை சுட்டு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் கெட்டு போன ஒரு முட்டையை சுட்டு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் பார்க்க அழகா இருக்குன்னா அதை போய் மோந்தா பார்க்க போறோம். சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமா இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. எஸ், நம்ம என்னன்னா நிறைய பேர் சிரிக்க சொல்லுவாங்க, பிரெயின்ல டோபமைன் ரிலீஸ் ஆகும், ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், ஸோ இதன் காரணமா உங்களுக்கு அதிக நாள்ல வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப அதிகமாக கக்க கக்க கக்கன்னு சிரிச்சிட்டே இருப்பாங்க இல்லையா, வித்தியாச வித்தியாசமான டோன்லலாம். ஸோ அவங்களுக்குலாம் சடனாக ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க இறந்ததுக்கான நிறைய எவிடன்ஸும் இருக்கு. ஸோ அதனால சிரிக்கும் போது ரொம்ப அதிகமாக குலுங்கி குலுங்கி சிரிக்கிறதெல்லாம் நிறுத்திக்கோங்க. சிரிக்கணும், அவ்வளவுதான். உங்க மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு சிரிச்சா போதும். மற்றவங்க அதை பார்த்து சந்தோஷப்படணுன்ற லெவல்ல சிரிச்சிங்கன்னா ரிஸ்காகி போயிடும். எறும்புக்குன்னு லங்ஸே கிடையாது, அப்புறம் எப்படி அது சுவாசிக்குது?
எஸ், ஸ்பைரக்கல்ஸின் மூலியமாக தான் சுவாசிக்குது. அந்த எறும்புடைய உடம்பு முழுக்க கிட்டத்தட்ட ஒன்பது இல்லைன்னா எட்டு ஓட்டைகளுக்கு மேலே இருக்கும். ஸோ அதன் மூலியமா அந்த காற்றை உள்ளே எடுத்து வெளியே சுவாசிக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு இந்த செக்மெண்ட் மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போற தகவல் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி ஆறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. பிப்ரவரி ஆறுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த திரைப்பட பாடலாசிரியர், கவிஞர் மற்றும் நடிகருமான பிறைசூடன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஆறாம் நாள் பிறந்தார். பிறைசூடன் அவர்களுடைய பாடல்கள் மிக சிறப்பான பாடல்களாக இருக்கும். இவருடைய பாடல்களுக்காகவே இவர் சிறந்த பாடலாசிரியருக்கான விருதை, தமிழ்நாடு அரசின் சிறந்த பாடலாசிரியருக்கான விருதை தாயகம் படத்திற்காகவும் என் ராசாவின் மனசினிலே படத்திற்காகவும் இவர் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழக அரசினுடைய கபிலர் விருதையும் வந்து பிறைசூடன் அவர்கள் பெற்றிருக்கிறார். இவர் வந்து முதன் முதலாக வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய இசையமைப்பில் சிறை படத்திற்காக தான் இவர் வந்து முதல் பாடல் வந்து இவர் எழுதுகிறார். ஆனால் அதன் பிறகு அவர் இளையராஜா படங்களுக்கு பாடல்கள் எழுத ஆரம்பிக்கும் போதுதான் இவர் என்ன பண்றார் அப்படின்னா மிகவும் பிரபலமாகிறார். இவர் கிட்டத்தட்ட நானூறு படங்களில் ஆயிரத்தி நானூறு பாடல்களையும் ஐயாயிரம் பக்தி பாடல்களையும் நூறு தொலைக்காட்சி தொடர்களுக்கு பாடல்களையும் பிறைசூடன் அவர்கள் எழுதியிருக்கிறார். இவருடைய பாடல்கள் என்று சொல்லும்போது காதல் பாடல்கள் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். இவர் எழுதிய ஆயிரம் பாடல்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்கள் வந்து மிகவும் பிரபலமான பாடல்கள்ங்க. அதிலும் இதயம் படத்துல வர அந்த இதயமே இதயமே பாடல், ஸ்டார் படத்துல வர ரசிகா ரசிகா அந்த பாடல், இதெல்லாம் வந்து மிகவும் பிரபலமான ஒரு பாடல்கள்ங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் ராசாவின் மனசிலே வந்து இவர் பாடிய அந்த எழுதிய அந்த பாடல் இருக்கு பாருங்க, அது மிகச் சிறப்பான ஒரு பாடல். அந்த எழுதிய பாடல் பிறைசூடன் அவர்கள் எழுதிய பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சோழ பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே என் தாயி சோழையம்மா, அந்த ஈச்ச ஏழங்குருத்தே என் தாயி சோழையம்மா, அதாவது ஒரு தாலாட்டு பாடல்களையும் ஒப்பாரி பாடல்களையும் இளையராஜாவுடைய இசையமைப்பில் வந்து மிகச் சிறப்பாக எழுதியவர் தான் வந்து நம்மளுடைய பிறைசூடன் அவர்களுங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக செம்பருத்தி படத்தில் இவர் எழுதிய வந்து நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும் என் உண்மையை சொல்லடி அந்த நாணக்கண்ணே, அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளவு வந்து ஒரு யதார்த்தமான ஒரு தத்துவம் நிறைந்த பாடல்கள். அதாவது சித்தர்களுடைய அந்த கும்மி பாடல்களாக இந்த பாடல்கள்லாம் இருக்குங்க. சித்தர்களுடைய பாடல்கள் அனைத்தையுமே வந்து மனப்பாடமாக பாடக்கூடிய ஆற்றல் பெற்றவர் வந்து யார் அப்படின்னா நம்முடைய பிறைசூடன் அவர்கள்.
அது மட்டுமல்ல, இன்றளவும் அனைத்து கல்யாண வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும் அந்த பாடல் வந்து எப்படி அவருடைய குருநாதர் வந்து கண்ணதாசன் அவர்கள் போட்ட அந்த வாராயன் தோழி வாராயோ, அதே மாதிரி வந்து இவருடைய பாடல்களும் என்றும் கல்யாண வீடுகளில் வந்து ஒலித்து கொண்டே இருக்குங்க. இப்படி பல வெற்றி பாடல்களை கொடுத்த பிறைசூடன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி ஆறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.